சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சாவித்திரியும் தாமரையும் சேது ரூம் வாசல்லையே நின்று சேது ரூமையே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் தாமரை, அம்மா எம்புட் நேரமாமா இப்படியே மாமா ரூம் வாசலையே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க, வாமா நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கூட்டதும், என்னடி தாமரை நம்ம போட்ட திட்டமெல்லாம் இப்படி வீணாக போகுதடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், நீ என்னென்னமோ ஆசையை காமிச்சு என்னைய கொடைக்கானலேருந்து கூட்டிகிட்டு வந்த, சேது மாமா என் கழுத்தில் தாலி கட்டிடுவாரு, நான் உங்கள் அண்ணனுக்கு மருமகள் ஆயிடுவேன், நம்மளுடைய திட்டமெல்லாம் அப்படி நம்மளுடைய திட்டமெல்லாம் இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், நான் வேற வசிய மருந்து கலந்த பாலை வேற மாமா கிட்ட கொடுத்துட்டேன், மாமாவும் குடிச்சிட்டாரு. பக்கத்துலேயே போயிட்டு வர கேப்பில் இந்த தமிழும் ரூமுக்குள்ளே போய் தொலைஞ்சிட்டா. தமிழ் ரூமுக்குள்ளே போனதும் அப்புறம் மாமாவும் கதவை பூட்டிட்டாரு. நம்ம என்னென்னமோ நினச்சோம், நாம் நினச்சதெல்லாம் அங்கே எங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம ஏன் இங்கேயே நின்று மாமா ரூம் கதவையே பார்த்துக்கிட்டு இருக்கணும், வாமா போகலாம், நாளைக்கு கிளம்பி ஊர் பக்கம் போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி விடுடி தாமரை, மனசு எதுவும் தளர விட்டுறாத, நம்ம ஊருக்கு போன பிறகும் எப்படியாவது சேதுவை உன் கழுத்தில் நான் தாலி கட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதோ, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இந்த ஜென்மத்தில் மாமா எனக்கு இல்லைன்னு முடிவே ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீ எந்த திட்டமும் போடாத, நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும், மனசை விட்டுறாதடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், பின்ன என்ன எத்தனை தடவை தான் நீ எனக்கு ஆசையை காட்டுவேன், நானும் ஒவ்வொரு தடவையும் கனவுல வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன், மாமா எனக்கு புருஷன் ஆயிடுவாரு, மாமா கையால் நம்ம தாலி கட்டிக்கலான்னு என்னென்னவோ நினைக்கிறேன், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நம்ம போடுற திட்டமெல்லாம் இந்த தமிழுக்கு தான் நல்லா சாதகமாக ஆயிடுது, அவள் தான் ரூமுக்குள்ளே போயிட்டாலே இனி வரமாட்டா, நாளை காலையில் தான் அவள் வருவா, வா ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா ரூமுக்கு வந்துடுறாங்க. இங்கே மறுநாள் காலையில் ஆயிடுது. தமிழும் பார்த்தா சேது ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. இதை பார்த்தது மோகனா பார்த்துட்டு, தமிழ் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வா, ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்கிறாங்க. ஆ சரிங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் பார்த்தா போய் குளிச்சுட்டு வர்றாங்க. அப்போ தான் பார்த்தா மோகனா கேட்குறாங்க, என்ன தமிழ் சேது கூட எப்படி இருந்த அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கே கேட்டதும், அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வெக்கப்பட்டுக்கிட்டே பேசுனதும், அது மோகனா புரிஞ்சுக்கிட்டு சரி சரி புரிஞ்சுது, நீ என்ன சொல்ல வரேன்னு போய் கிளம்பு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் பார்த்தா கிளம்பி ஊருக்கு வந்துடுறாங்க. இங்கே சேதுவை பார்த்ததும் அப்பத்தா சேது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கட்டுப்பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பத்தா எதுக்கு அப்பத்தா அழுதுகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஏன்யா காட்டுக்குள்ளே போகிற, நமக்கு முன்ன பின்ன தெரியாத இடம், ஏன்யா இப்படி காட்டுக்குள்ளே போய் பாரு, நாங்கள் எல்லாரும் எவ்வளோ பரிதவிச்சு போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சொன்னதோ, சரி அப்பத்தா நான் காட்டுக்குள்ளே போனது ஒரு நல்ல காரியத்துக்காக தான், எனக்கு இப்போதான் மனசு முழுக்க திருப்தியாக இருக்குது, எங்கள் அம்மாவே பொம்பளை பிள்ளையா வந்து பிறக்க போகிறாங்க, அப்படின்ற கனவுல தான் இருந்தேன். அந்த கனவு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அதுக்கு சாட்சியாக தான் அந்த காட்டுச்சம்மன் கோயிலில் அந்த மந்திரப்பூவை எடுத்து வச்சு மண்ணு விளக்குல பிடிச்சி ஏற்றுனேன். அதனால் கண்டிப்பாக அது நடக்கும். எனக்கு மனசு இப்போ முழு திருப்தியாக இருக்கா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது சந்தோஷமாக பேசினதும், அப்படியாயா சேது ரொம்ப சந்தோஷம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் ராஜாங்கம் போயா சேது போ, நல்லா ரெஸ்ட் எடுயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தா தமிழ் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. அப்போதான் ராஜாங்கம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கூப்பிட்டதும், என்னங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நின்னதும், நீ இனிமேல் வெளியெல்லாம் தங்க வேண்டாம், இனி நீ சேது ரூம்லேயே இருக்கலாம் போ, உன்னுடைய பேக்கெல்லாம் எடுத்துட்டு நீ சேது ரூமுக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இதை பார்த்ததும் இந்த சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி எல்லாருக்கும் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அப்பதான் பார்த்தா சாவித்திரி வேகமா, என்ன பேசிக்கிட்டு இருக்க, அன்னைக்கு ஏதோ அம்மா மழை வெயில் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ காரணம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, சரின்னு ஏற்றுக்கிட்டோம். இப்போதான் அப்படி ஒன்றுமே இல்லையே, அவள் அந்த கொட்டகையிலே இருக்கட்டும், அவள் எதுக்கு இப்போ சேது ரூமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டதும், சாவித்திரி எனக்கு தெரியும் அந்த பிள்ளை வாய் வயிறமாக இருக்கு, இந்த நேரத்தில் எல்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமாக தான் இருக்கணும், அந்த பிள்ளை இப்போதான் காட்டுக்குள்ளே எல்லாம் போயிட்டு வந்திருக்கு, அதனால் சேது ரூம்லேயே இருக்கட்டும், இனிமேல் அந்த பிள்ளை குழந்தை பிறக்கிற வரைக்கும் சேது ரூமில் தான் இருக்கும், இனி இதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. இங்கே பார்த்தா ஈஸ்வரி அதானே என் பிள்ளைக்கு மட்டும் ஒன்று ஊராம் பிள்ளைக்கு மட்டும் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.